பட் ஆனால் வந்து நான் அதான் நடிக்க நான் நடித்து காட்ட மாட்டேன் நான் நீங்களே பண்ணுங்கண்ணா நீங்களே பண்ணுங்கண்ணு சொல்லுவேன் அண்ட் வந்து அவர் சாப்பாட்டா பரம்பரையில் வாத்தியரா அவர் பண்ணது ரங்கன் வாத்தியராக பண்ணது வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கு அண்ட் அதை விட எனக்கு தமிழானில் ஒரு பண்ணதை தான் நான் மறந்து போனேன் நான் எப்படி ஒரு பி விளால் இதை பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு பசுபதியான நான் மறண்டு ஆள் அதுக்கப்புறம் வந்து நான் மறந்துனா உண்மையிலே வந்து ஜிஆர் விக்ரம் சார் தான் வந்து ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி இவ்வளோ பெரிய இவன் பரியேரும் பெருமாள்ல புடியூசராக ஆரம்பித்தேன் அப்போ பார்த்த மாரிசர்ராஜ் இப்போ அப்படியே வேற மாதிரி மாறி இருக்கோம் என் ரொம்ப சந்தோஷம் மாரியோட வளர்ச்சி அண்ட் ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மாறிக்காக மாரியோட படத்துக்காக திரும்பவும் நீளம் மூலமாக நடக்கிறதில் வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் வாழ்த்துக்கள் மாறி தேங்க்யூ அதித்தி அதித்தி பாம்பே அண்ட் யூஸா காலா பேக் டு பேக் ரைட் ஸோ அதித்தி ஷி இஸ் மை ஃபேன் தட் இஸ் வை ஷி வாண்ட்ஸ் டு ஒர்க் வித் மீ ஷி வாண்ட்ஸ் டூ மேக் அப் மூவிஸ் அண்ட் சோசியல் என்ன சொல்கிறது சமூக அரசியல் அடிப்படையாக இருக்கிற திரைப்படங்களை என் கூட சேர்ந்து படையெடுக்கணும்ட்டு தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருந்தாங்களான்னு தெரியாது பட் அண்ட் she ஷீல் கம் அண்ட் and we thought மீ அண்ட் believe தாட் philosophy and thank அண்ட் thank you அதித்திங் and uh, so wonderful தேங்க்யூ சமீர் சார் அண்ட் பிரமோத் ரொம்ப நன்றி பிரமோதுக்கு வந்து சீனிவாசன் வந்து சொன்னாருன்னு நினைக்கிறேன் இல்லை உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுது ஸோ சீனிவாசன் மூலமாக நான் உங்களை வந்து மீட் பண்ணேன் அண்ட் பிரமோத் தான் ஐ மீட் சமீர் சார் அண்ட் சமீர் சார் யூ பிலீவ் மீ அண்ட் நான் என்ன என்ன விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன்னா அண்ட் சமீர் சார் சமீர் சாருக்கும் நான் என்ன யோசிக்கிறேனோ அண்டு நான் என்ன பிலீவ் பண்ணுறேனோ இந்த சோஷியல் பாலிட்டிக்ஸை இ அண்டர்ஸ்டாண்ட் மீன் இ அண்டர்ஸ்டுட் அண்ட் தட் இஸ் வை இ மன்ஸ் டூ சப்போர்ட் அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து நினைக்கிறேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ ச சார் அண்ட் என்டையர் அப்ளாஸ்டே அண்ட் சொன்னேன் சச் இன் ஸ்வீட் பா ஸ்வீட் ஆல்வே இஸ் த யூ ஹாப் அட பாசிட்டிவிட்டி அண்ட் சச் தேங்க் யூ தேங்க் யூ யூ சப்போர்ட் இஸ் வண்டர்ஃபுல் அமேசிங் Thank you. And Prasoon, and uh, we were involved, everyone from APLAS. And uh, we've been doing, uh, uh, we already uh, already we finished two movie and we need to do a lot. Uh, thanks for your support, thanks for, believe me, and, uh, and also this movie, you know, uh, we coded on budget, but little more uh, budget, but you <laughs> never asked me, you never texted me, you, nothing, thank you you believe me a lot, and uh, after you saw the bison no you sent us uh, uh, message and uh, the film was awesome and uh, amazing you just felt like no very emotional and uh, that time no uh, that time i got okay fine uh, okay. he spends money and he loved the movie right that is enough <laughs> thank you thank you and remember uh, ஆஹ் மகிழ்ச்சியா இருக்கு சந்தோஷமா இருக்கு எனக்கு தெரியல நான் ஏன் படம் எடுத்து வந்தேன்னா அதுக்கு எனக்கு பல காரணங்கள் இருக்கு பல யோசனைகள் இருந்தது அந்த யோசனை மூலமா தான் நான் படம் எடுக்க வந்தேன் ஆனா நான் எடுக்க வந்ததுக்கு அப்புறம் இப்போ என்ன மாதிரி யோசிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க இருப்பாங்க அப்படின்னு தெரியும் அப்படிதான் நான் மாரீஸ்வரராஜை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன் சார் தான் மாரீஸ்வராஜன் என்கிட்ட அனுச்சி வச்சாரு மாரிசவராஜ் வந்து மெட்ராஸ் என்னுடைய மெட்ராஸ் திரைப்படத்து மேலே மாறிக்கு விமர்சனம் இருக்குதுன்னு தான் சொல்லியே எனக்கு அனுப்பிச்சாரு மாறிக்கு வந்து இந்த படத்து மேலே ஒரு விமர்சனம் இருக்குது அதனால் நீங்கள் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சாரு வந்து மாறி நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மீட் பண்ணேன் மாரியை எனக்கு என்ன பிரச்சனைன்னா மாறி நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்ல இன்னுமே அப்படியே பார்த்துட்டு எனக்கு ஆனால் மாரி வளர்ந்துட்டான் மாறி நிறைய படம் பண்ணிட்டான் அண்ட் மாறிக்கு வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி ஒரு ஒரு பொசிஷன் கிடைச்சிருக்கு பட் ஆனால் நான் என்ன பார்க்கறேன்னா வந்து திரும்பவும் நான் வந்து அதே பழைய மாதிரியே பார்க்குறேன்னா அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து இதே இந்த மாதிரி அவன் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறேன் ஸோ அது என்னுடைய ஃபால்ட்டு தான் அது நான் அதை புரிஞ்சுப்பேன் ஏன்னா நான் எப்பவுமே வந்து என்ன சொல்கிறது மனுஷங்களை தவிர வேற எதுவும் நம்புற ஆள் கிடையாது நான் மனிதர்கள் மட்டுமே நம்பி நான் இருக்கிறேன் நான் ஸோ அந்த மனிதர்கள நம்புறப்போ மனிதர்கள் இருந்து எனக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து திரும்ப கிடைக்கலனா நான் கொஞ்சம் அப்படியே அடி டைலெட் ஆகிடும் அப்படியே கொஞ்சம் யோசிப்பேன் அடியும் அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாறிக்கிட்ட நான் எதிர்பார்த்துருக்குறேன் பட் ஆனால் மாரியை நான் எங்கே வைக்கிறேன்னா மாரியோட கோபத்தை வந்து ஆர்ட்டாக மாற்றுறாங்க ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் வயசின் படத்தை வந்து நான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து அவன்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் சொன்னேன் எனக்கு சில குறைகள் இருந்தது நான் அதை அவன்கிட்ட நான் வந்து சொன்னேன் சோ இதெல்லாம் இருக்கு இப்படி இருக்கு இதை பண்ணலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் பட் என்ன நான் அந்த படத்தை பார்த்து வேண்டனா ஒரு திரைப்படத்தை அதோட மொழியை கையாளுற லாவகம் வந்து அஞ்சாவது படத்துல வந்து பயங்கரமா மாறிக்கி வந்திருக்கிறத வந்து நான் வந்து நான் பார்த்தேன் ஆனா ஐ ஃபீல் லைக் நோ அவங்க அந்த அந்த காம்போசிஷன் அந்த கேரக்டரை நிக்க வச்சது சலன் ஷார்ட்டை கட் பண்ணது சில இடங்களை கட் பண்ணது அப்புறம் வந்து அந்த லேண்டை அந்த லேண்ட்ஸ்கேப்பை திருப்பி திருப்பி நமக்கு காட்டினாலுமே அந்த கூட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து க்ரியேட் பண்ணுறது அந்த சினி சினிமா மொழியோடைய அடர்த்தியை வந்து நம்ம கிட்ட வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி மேலே ஒரு காத்திரமான ஒரு ஒரு அஃபெக்ஷன் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டால் மட்டும்தான் இது தொடர்ந்து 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 அதுக்குள்ளே போய முடியும் இப்போ நான்லாம் வந்து அட்டை நான் ஒரு படம் பண்ணேன் அதுக்கப்புறம் திரும்ப என் லைஃப்குள்ளே நான் இன்னும் போகவே இல்லை நான் திரும்ப போகணும் போகணும்னு நினைப்பேன் ஆனால் எனக்கு என்ன போகலாம்னு இருக்குதுன்னா நான் நம்புகிற தத்துவங்களும் அப்புறம் நான் ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு அருள் எல்லைக்குள்ளே வந்து நுழைஞ்சு நான் வந்து என்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன்னா அதனால் என்னை வந்து என்னென்னா திரும்பவும் ஒரு ரஞ்சித்தோட லைஃப் போயிட்டு போய்ட்டு நிற்கிறதுக்கே எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை அது என்ன என்னை வந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன் பட் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மாறி மேலே ஒரு விமர்சனம் இருந்தது ஏன் மாறி தொடர்ந்து இதையே பண்ணிட்டு இருக்கான் மாரி ஏன் இதையே பேசிகிட்டே இருக்கா அதாவது என்னன்னா ஒரே லைஃபே காட்டிகிட்டே இருக்கிறான் ஒரே லைஃபை காட்டிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு எனக்கு தோன்றப்போ வந்து மாறியோட சில இன்டர்வியூன்னு நான் வந்து கே அப்போ நான் கேட்பேன் அப்படி கேட்குறப்போ மாறி சொல்கிறது தான் பல கதைகள் சொல்லப்படாத கதைகள் இருக்குது அவருடைய வாழ்க்கையில் அப்படின்ற பல என்ன சொல்கிறது எமோஷ்னலான இடங்கள் இருக்குது பல துண்டு துண்டு கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்லிட்டே இருக்கணுமானோ எனக்கு தோணும் ஏன்னா ஆர்ட்ன்றது வந்து ஒரு சமயத்துக்கு அப்புறம் அப்படியே இன்டர்பேர் என்ன சொல்கிறது அப்படியே வளர்ந்து வேற ஒன்னா மாறி அவளுக்கு போகும் இல்லை அப்படிதான் நான் வந்து யோசிப்பேன் பட் ஏன் மாரி வந்து ஒரே இடத்துல நிற்கிற மாதிரியே எனக்கு தோணிட்டே இருக்கும் பட் ஆனா மாரி அந்த ஒரு இடத்துல இல்லை தன்னுடைய உலகத்தை வந்து பயங்கர பெருசா மாத்திட்டு இருக்கிறதா நான் வந்து ஃபீல் பண்றேன் ஆக்சுவலி என்னன்னா ஃபர்ஸ்ட் பாரிசில்ராஜுக்கு கிடைச்ச அந்த பரிகாரம் பெருமாள் இப்போ பைசனுடைய வேர்ல்டை நம்ம பார்க்குறப்ப பைசனோட வேர்ல்டு வந்து பயங்கர எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு அந்த எக்ஸ்பேண்டாக இருக்கிறதுல வந்து அந்த விஷுவல் லாங்குவேஜ் வந்து பயங்கரமாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அது எஃபெக்ட் நான் வந்து அந்த விஷுவல் லாங்குவேஜ்குள்ளே தான் நான் வந்து மாட்டிக்கிட்டேன் பீங் ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது படம் பார்த்துட்டு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறத விட எனக்கு என்னென்னா எனக்கு எவ்வளவு அந்த படம் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத நான் பார்ப்பேன் இன்ஃப்ளூயன்ஸ் மீன்ஸ் வந்து அது என்னை கொண்டாட்டமாக ஆக்குது சி சில படங்கள் எனக்கு பயங்கரமாக பிடிக்கும் பட் ஆனால் அந்த படத்தை உடனே மறந்துடுவேன் ஒரு சில படங்கள் வந்து என்னால் பாதி கூட பார்க்க முடியாது பட் அந்த படம் எனக்கு ரொம்ப தூரமாக என் கூடவே ட்ராவல் பண்ணும் ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து சினிமாவை நான் பார்க்குறேன் சினிமான்றது வந்து சும்மா ஏதோ ஒரு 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 ஆஃப் ஆர்ட்டாக நான் வந்து பார்க்கலாம் பயங்கரமான ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் ஒரு மீடியமாக நான் பார்க்குறேன் ஸோ அந்த மீடியம்மை மாறி இப்போ வந்து பயங்கரமாக அதுக்குள்ளே அதை கையாளுகிற ஒரு இடத்துக்கு வந்திருக்குனு தான் நான் வந்து பார்க்குறேன் அது பை பைசனில் வந்து பயங்கரமாக அது தெரியுது வாழ்த்துக்கள் மாறி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நான் மனசார உண்மையிலேயே வந்து நினைச்ச வாழ்க்கையில் நீ ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் நீ ஒரு பெரிய இது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன் அண்டு எல்லாருக்கும் அப்படி தான் தோணுன்னு நான் நினைக்கிறேன் அண்டு இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து பயங்கரமாக நடிச்சிருந்தீங்க எல்லாருமே அந்த கேரக்டராகவே அப்படியே மாறி இருந்தீங்க துரு வந்து துரு விக்ரம் பேர் போட்டிருந்தது என்னடா இது விக்ரம் பேருக்காக அப்படின்னு நான் வந்து யோசிச்சேன் அண்டு துரு அப்படின்ற ஒரு பேர் எனக்கு விக்ரம் சார் வச்சிருந்ததாக நான் சொல்லிக்கிறேன் எனக்கு நான் நான் என்னுடைய திரைப்படங்களில் நடித்த நிறைய நடிகர்களை பார்த்து பயங்கரமாக ரெண்டு போயிருக்கிறேன் எனக்கு வந்து ஆர்டிஸ்டோடு தான் நடிக்க எனக்கு வந்து பிடிக்கும் ஆர்டிஸ்ட் மீன்ஸ் வந்து நடிப்பை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறவங்க கூட தான் வந்து என்னால் ஒர்க் பண்ணவே முடியும் அது வெறும் கம்ம ஒரு ஒரு இல்லை வியாபாரமோ எனக்கு அப்படி இருக்கவங்க கூட நெருங்கவே முடியாது நான் பார்த்த பயங்கர எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் இருந்தாங்க அதில் ஒன்று வந்து இங்கே இருக்கார் அண்ணன் பசுமதி அண்ணா வந்து இருக்காரு நான் மறந்து போயிருக்கேன் ஏன்னா பசுமதி என்ன சொல்றாரு ஒரு இயக்குனர் என்ன அதை தான் நான் செய்வேன் சொல்றாரு நான் வந்து நடிச்சு காட்ட மாட்டேன் பசுமதி அண்ணன் கிட்ட நான் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ஆர்டிஸ்ட் கிட்ட நான் நடிச்சு காட்டதே கிடையாது ஆனா நான் என்ன சொல்லுன்னா ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு நடிகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தன்மையே வந்து இயக்குனருக்கு என்ன வேணுன்றத வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு தன்னோட உடல் மொழியில கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் வந்து விரும்புவேன் சோ நான் நடிச்சு காட்டினா என்ன மாதிரி அவர் நடிச்சிருவாரு பட் ஆனால் வந்து நான் நான் நடிக்க நான் நடித்து காட்ட மாட்டேன் நான் நீங்களே பண்ணுங்கண்ணா நீங்களே பண்ணுங்கண்ணு சொல்லுவேன் அண்ட் வந்து அவர் சாப்பாட்டா பரம்பரையில் வாத்தியரா அவர் பண்ணது ரங்கன் பண்ணது வந்து எக்ஸ்ட்ராட்னரி ஒர்க்கு அண்ட் அதை விட எனக்கு தங்களான்னு அவர் பண்ணதை தான் நான் மரணம் போன எப்படி ஒரு பி இவரால் இதை பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அந்த பசுபதி என்னன்னா நான் மறண்டு பார்க்குறவரால் அதுக்கப்புறம் வந்து நான் மறந்துதுனான்னா உண்மையிலேயே வந்து ஜியான் விக்ரம் சார் தான் அவர் வந்து ஸ்ட்ராங்னரி அவங்க எங்களுக்கு தெரியல தமிழ்நாடு அவருக்கு எத்தனாவது படம் தெரியல எதுக்கு ஒரு ஆறாவது படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பட் அவருக்கு எத்தனாவது படம் தெரியல நான் அவர்கிட்ட கேட்டேன் நீங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை படம் நடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் எதுக்கு இவ்வளவு உடல் உழைப்பு தரணும் அப்படின்னு நான் கேட்டேன் எது உங்களை வந்து டிரைவ் ட்ரை பண்ணுது எது உங்களை வந்து தூண்டுது எது வந்து உங்களை வந்து புஷ் பண்ணுது நீங்கள் இப்படி நடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை எது வந்து உங்களை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட நான் கேட்டேன் அப்போ அவர் வந்து அப்படி இல்லை ஆக்டிங் பற்றி அப்படின்னா பயமாக சொன்னார் பட் ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா தங்களான் படத்துக்கு அப்புறம் வந்து அவருக்கு இந்த சமூகம் தர வேண்டிய ஒரு மரியாதையை தந்துதா அப்படின்னா வந்து நிச்சயமாக இல்லை அவருக்கு வந்து பெருசாக அங்கீகாரம் யாருமே தரல ஏன்னா ஒரு படம் வணிக ரீதியான வெற்றி இல்லை வெற்றி இல்லை அப்படின்ற இடத்தோட ஒரு நடிகனுடைய நடிப்பு நின்றுதா அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய கேள்விக்கு இருந்தது அண்ட் தமிழ்நாடு படத்தில் அவர் நடித்தது வந்து எந்த விதத்திலையும் குறைவில்லாதது ஒருவேளை வந்து டிரெக்டராக நான் வந்து அந்த படத்தை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது என்னுடைய மொழி வந்து சிக்கலாக இருந்திருக்கலாம் பட்டு அந்த தங்களன் கதாபாத்திரத்தில் சிஆன் விக்ரம் ஏற்று நடித்த அந்த உடல் மொழி இருக்குல்ல அது பயங்கர எக்ஸ்ட்ராரினரியான ஒரு ஒர்க் அதை பார்த்து மக்கள் ரசிச்சிருக்காங்க பயங்கரம் கொண்டாடி இருக்காங்க ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளது அதாவது அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து பரிசீலிப்பதற்கு இங்கே நிறைய மனத்தடைகள் இருக்குது அப்போ அந்த மனத்தடைகளை ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து ஹேர்ட் பண்ணிருக்கோம்னு நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து புத்திருக்கும் நான் நினைக்கிறேன் அப்புறம் அவர் அதுதான் அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னா அவருக்கு வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டே இருக்கு அவர் ஆர்டிஸ்டா இல்லைடா இப்ப அவங்க இதை ஏத்துக்கல நெக்ஸ்ட் நான் நோட் பண்ணி அதை அவங்கள ஏத்துக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை வந்து ஒரு போராட்ட கருவியா இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ அந்த அளவுக்கு அப்படி இருக்கிறதுனாலதான் ஸோ அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் நான் பார்த்து மறந்து போயிருக்கேன் ஸோ அப்படி ஒரு அவருடைய பையன் இவர் எப்படி பண்ணுவாருங்களுக்கு என்னன்னா அப்பா பயமாக நடிக்கிறாருன்னா பையன் அப்படி நடிக்கணும்னு அவசியம் இல்லை ஏன்னா வந்து திறமை என்பது வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லைன்னு நான் நம்புறேன் திறமை என்பது வந்து அது வந்து என்ன சொல்கிறது நம்முடைய வசதி வாய்ப்புகளோடு சேர்ந்து வர்றது தான் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது என்ன சொல் பிறப்பின் அடிப்படையில் உருவாகிறது கிடையாதுன்னு நான் நம்புறேன் பட் ஆனால் துருவாக இருக்கட்டும் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே இருக்கட்டும் அண்ட் அவங்களுடைய ஆக்டிங் வந்து எக்ஸ்டர்னலாக இருந்தது அண்ட் துருவோடைய அந்த ப்ரெசன்ஸு அவருடைய லுக்கு இது எல்லாமே வந்து என்னை வந்து ரொம்ப வேக்க வச்சுது துருவ நீங்கள் வந்து நீங்கள் மிக நீண்ட தூரம் போக போகிறீங்க உங்களுடைய பயணம் மிக நீண்ட பயணமாக இருக்கும்போது அண்ட் வந்து அந்த பயணத்தை வந்து அப்பா இங்கே வரல அவருக்கு டெஃபினட்டாக வந்து நிச்சயமாக உங்களுக்கு அவர் அவர் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் அதை வந்து கற்று கற்றுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் அண்டு வெரி ஃபண்டாஸ்டிக் ஒர்க் அண்டு அதே மாதிரி வந்து அனுபமா அந்த ரஷிஷா அண்டு அண்ணன் பயங்கரமா நினச்சிருக்காரு ஸோ இவங்க ரெண்டு கேரக்டர் வந்து வேறு லெவலில் லால் சாரும் வந்து அண்டு பாண்டியராஜா கேரக்டர் வந்து முக்கியமாக அதன் பகுதிகளில் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்குது டெஃபினட்டாக அதை பற்றி பேசுவாங்க அண்டு தேங்க்யூ மனத்தி கணேசனா ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா எங்க கூட இருந்து உங்களுடைய லைஃப்பை எங்கள் கூட ஷேர் பண்ணி எங்களை நம்பி எங்களோடு பயணித்ததுக்கு வந்து மிக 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 நன்றி அண்ட் பஸ்மதி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அண்டு நிவாஸ் நிவாஸ் வந்து சொன்ன மாதிரி தான் அவனுக்கு வந்து ஒரு நியூ ஸ்டார் அது இருந்தது நான் வந்து இந்த பாட்டு கேட்டு நான் அவனுக்கு ஃபோன் பண்ண என்னடா பண்ணது அதனால கேட்டு எனக்கு ரொம்ப இமோஷனலாக ஆகிட்டேன் நான் இப்போ நான் ஒரு தெரியலையே ஒரு ஒரு ஆர்ட்ன்றது அதுதான் செய்யும் நம்மளை வந்து பிரேக் பண்ணுவான் அவன் அவனுடைய மியூசிக் வந்து என்னை வந்து பயங்கரமாக பிரேக் பண்ணிச்சு நான் வந்து உடனே ஃபோன் பண்ணி வந்து நான் பேசினேன் நான் அண்டு ஒரு எக்ஸ்ட்ராட்னரி ஆர்டிஸ்ட் வந்து எல்லாேருக்கும் விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சுருக்காரு இந்த படத்துல இருந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு இன்னும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் அண்ட் இந்த படத்தில் பைசன் படத்தில் ஒத்துழைத்த எல்லாருக்குமே வந்து என்னுடைய பெரிய நன்றிகள் அண்டு நீளம் நீளமோட நீளம் ப்ரொடக்ஷன் அண்ட் நீளம் ஸ்டுடியோஸ் ரெண்டுமே வேற வேறே கிடையாது நாங்கள் ரெண்டு பேரும் அண்ட் அதித்தியும் நானும் ஒன்று சேர்ந்து நீளம் ஸ்டுடியோஸ்னு ஆரம்பித்தோம் இதில் நிறைய படங்கள் பண்ணுறதா இருக்கிறோம் அண்ட் இதோட இந்த நீளம் ஸ்டுடியோஸில் நிறைய பேர் அங்கே கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்காங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் அந்த வந்து பி என் காமராஜன் நிறைய பேர் இங்க இருக்கிறீங்க அண்ட் சந்தோஷம் எல்லாரும் சந்திச்சதுல அண்ட்